என்னடா டேய், சரத்தை பதிச்சு கட்டுறா கீழே.
என்னடா என்னடா இங்க யார் நிக்கிறேன்? நான் நீ நானும் தான் நிக்கிறேன். உயர்த்தி கட்டினா என்ன இல்லை கேக்குறேன். இப்போ சொல்லுவேன், நீ கல்லு குடிச்சிட்டு போயக்க உண்ட வண்டவாளம் எப்படி தெரியுமே?
ம்
அன்னைக்கு பாக்குறேன் சரத்தை தூக்கி தோண்ட போட்டு கொண்டு போறேன்.
டீயா நான் காண இல்லையாப்பா.
என்ன ஷீயா? எங்க முதல்ல கதையை விட்டு போன தேடடா.
இவன் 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 திருந்த மாட்டான். அந்த அங்கே அங்கே அவங்கட கொட்டில வேலை செய்யக்க ஆறுதலாக வாரது. ஆ அங்கே தடவி இங்கே தடவி உனக்கு விடியாதடாப்பா.
எங்க போனான்னு தெரியலையா
ஏன்னா காலமே நித்திர முழிச்சதுல இருந்தே நான் எல்லாம் ஏதோ சுழறுது.
உனக்கு? காலமே எனக்கு நேற்று பின்னேரத்திலேருந்து ஆரம்பிச்சது.
ஏன் நேற்று ராத்திரி,
வாய் நவங்க இப்ப குடிப்போம் குடிப்போம் கல்லு ராத்திரி எங்க ஒரு கொஞ்சம் தானே அதுக்கு ஆப்போத்தெல்லாம் பெறாது.
ஏன் ராத்திரி அடிச்சு போட்டு தானே ஒன்று பிறகு என்ன கஞ்சம் தானே. அண்டைக்கு எனக்கு வாங்கினதுல எனக்கும் வைக்கல, நீ வெளு வளண்டு வெளுத்து போட்டுல லூசு பயிர.
அடே 3-4 போத்தல் குடிக்கிற ஆக்களுக்கு ஒரு சின்ன உசுப்பனை காணும் உனக்கு.
என்ன வேட மழை நேரம் கல் கிடைக்காத நேரம் நான் உண்டை விட்ட வந்து எத்தனை நேரம் கேட்டேன், ஏன்னா கொஞ்சம் பையனா கொஞ்சம் பையன். ஆ எல்லாத்தையும் அவுக்க அவுக்கன்னு முழுக்க எல்லாம் வாத்தடிக்கிறது.
அடே அதுக்கு ஒப்பனடா, ஒரு ஒப்பன் தான் கிடந்தது.
ஆ ம் பட்டது மனத்தை தேடி பிடிக்கிற சரி, அந்த கள்ளு கடைக்காரனு பழைய காசை கொண்டு வந்து திரட்டான்.
மொபைலை தேடி பிடி எங்கேண்டு.
ஏற்கனவே அடித்த காசை கொடுக்க இல்லை.
ஆ ரவரோ
ஆ அவன் பேசிக்கொண்டு போறான். நேற்று ரோட்டால போயிருக்க தம்பி ஆக்கள் கொண்டு வந்து காசை கொடுங்க, நீ தானே கொஞ்சம் கூட கொடுக்கணும்.
ஆ ஆ
பார் நீ தான் அப்படி.
நீ நினைஞ்சவனா தான் குடிச்சிருப்பேன். ரெண்டு பேரும் ஒண்டா போய் குடிச்சிட்டு.
நான் போய் வாங்கிக்கே அவற்றையில போடும் கொண்டு தான் வாங்குறது.
நீ என்னோட ஒட்டி கொண்டு வந்து நான் குடிக்கிற ஒரு போத்தலன்னா நீ குடிக்கிற 2 போத்தல்.
ஆ நான் வாங்க என்ன செய்யறது, உங்களோட கணக்கில் போட சொல்லித்தான் நான் வாங்குறது. அப்போ யாருக்கு ஏறும்?
சரி இப்படி இந்தா
ஆ கொண்டு வா. அவனை காணையில் இந்த வெறும் கப்பையா அதை பார்த்து கொண்டு இருப்பான் கொஞ்ச நேரம்.
மலைக்கு சாதுவா தண்ணி வட்டு கிடக்கு.
ம் பட்டத்தானே கிடக்கும்.
இந்தா குடிக்கிறா, இதாண்டா உண்டு.
ஆ கொண்டு வா. இந்த அஞ்சு வருது பா சவம். எங்கே போய் வார?
என்ன இஞ்சால
என்ன இஞ்சால
அடே தவா கள்ளுத்துக்கு என்னத்துக்கு வருவான் உன்னிட்ட?
நீங்க தான் கடன்.
இல்ல கேக்குறேன், தவறணைக்கும் கல்லு குடிக்கிற பனைகளுக்கும் தண்ணிகளுக்கும் என்னத்துக்கு வாரது? இல்ல கேக்குறேன்.
அடே போறங்கோடா, நீங்கள் கடனை வச்சு போட்டு போய் நான்
புறா எடு கிடக்குது. ஏன் ஊத்தியா
என்ன அன்னைக்கு கணக்கா போ என்ன சீவி தள்ளிக்குங்க அவளுக்கு?
அது இப்ப இது நாம இனித்தானே எல்லாம் பிறப்பிக்க போறோம் கடையெல்லாம்.
அப்ப ஒதுக்க இல்லையா உண்டு?
இது கையில அது அங்க போத்தல வச்சிருக்கிறேன். அது சரி, நீங்க ரெண்டு பேரும் மிஞ்சாலுங்க.
இங்க வேற கதையை காட்டியா?
விசார் கதவரையா பைய அடுத்தோண்டு வா போ.
அடுத்து அடுத்து கதையை விட்டு எடுத்து வா. சிரா கதையா கேட்காம.
சினமேத்தாது ஆக்களுக்கு
பூதாரி விடுவாரு. நீங்கள் செஞ்ச கடனாலதான் நான் அங்க வைக்கலாம நான் இப்ப தனியா ஒரு தவறணையை ஆரம்பிக்க போறோம். இப்ப என்னடா என்ன டைம் வந்திருக்கீங்க கடனுக்கு?
போ புதுசா. ம் அது பரவாயில்ல.
அடே அடே அதெல்லாம் கொடுத்தாச்சு என்ன?
முதல் அங்கெல்லாம் கடன் எல்லாம் கொடுத்துட்டீங்களோ?
ம் அதெல்லாம்
உண்மையாவோ?
நல்லா கொடுக்குறேன்.
அதான் முதலே கொடுத்துருந்தீங்கன்னா நான்
நான் கொடுத்துட்டோம், நீ போ. இவன் வேலையே போயில்ல.
காசு வச்சிருக்கீங்களா? இப்ப போருங்க வாரேன்.
எறும்பு எறும்பு. ஓ காசெல்லாம் கிடக்கு கிடக்கு.
காசெல்லாம் கிடக்க எடுப்பு கிட்ட சரி கிடக்கடா கிடக்க. என்ன எங்கடா என்ன எந்த நாளும் காசு இல்லாக்கன்னு போவான்.
சரியா
நம்ப முடியாது. நீங்க இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் சொல்றேன்.
இந்த
நீங்கள் போருங்க வா.
கிடா கிடா எடுத்து வா,
காசு இருக்கு, அடுத்து அடுத்து வா. என்ன தனிப்படையோ
இதெல்லாம் தனிப்பணம் வேற.
கொண்டு வா,
என்ன கொதிக்கலாம்
குடிக்கிறது ஓசி கல்லு, இதெல்லாம் தனிப்படையும்.
நல்லா இனிப்பா கொண்டு வா.
கதையை விடுறா. இவருக்கு ரெண்டு போத்தல் குடிச்சு போட்டு தான் இருக்கு இவருக்கு.
இவரு குடுவா கொடுத்தா தான் சரி.
அதான் இவருக்கு அக்குட்டி ஏன் பிச்சு மணி ஏன் பற்றி தெரியல.
இவர் எங்களை கேட்குறாரு, இங்கே வந்த நீ சிரா கதை மினிக்கி விடுறேன் ப்ரோ.
சிர ம்
நீ என்ன மறைக்கக்கூடாது, நான் அடிக்க ப்ரோ.
இல்லை நான்
அப்படிலாங்க நான் சண்டை பிடிக்க நீ தான் மறைக்கிற. நீ அன்றைக்கு நீ மறைக்காட்டிக்கு தூக்கி தலை
இல்லை விட கதை கூடி போச்சு. அரே கொண்டு வாரியே.
வாடா பேயா.
எங்கடா வா, எவ்வளவு நேரம் நாங்க பொச்சடிச்சு கொண்டு தெரிய வேண்டியா கிடக்கு. கல்லு குடிக்காத மழை நேரம் ஒரு விசலா கிடக்கு.
முதல்ல அப்பா இனிப்பா தந்ததுக்கு புறம் எங்க தாராங்கள் எல்லாம் மழை தண்ணி உழுது உங்களோட மங்கள சுண்ணாம்பும் குழந்தை.
ம் வாரம் வாரம் வாரம்
விளாத்துக்கோடா விளாத்துக்கோ.
ஆ
வாராம் வாராம். கல்லு ஏதோ ஒரு கலர்ல
அதெல்லாம் அப்படிதான்.
என்ன அதெல்லாம் அப்படித்தான்.
கையா கொண்டு வா,
என்ன கொண்டு வா, நீங்க காசை காட்டுங்க முதல்.
எங்களை மாதிரி வா. டே விசார் பேயா காசெல்லாம்
அடே காசு எடுப்பு கிடக்கடா
பொறுங்க,
கிடக்குடா.
கிடக்கடா.
உங்களால நான் ஒரு வேலையை விட்டுட்டு வந்து இப்பதான் தனியா ஆரம்பிக்க போறேன். ஆரம்பிச்ச முதல் நாளே இப்படி எல்லாம் செஞ்சு போட்டீங்கன்னா இந்த நிலைமை என்ன ஆகும்?
ஆரம்பியடா நீ. நாங்கள் வேற எங்கட நாங்கள் வந்த புறவுண்ட உனக்கு ஓஹோண்டு ஆக்கள் கூட்டம் குமியும்.
சரி, காசு வச்சிருக்கீங்களா? நீங்கள் இப்படித்தான் தேனா கதைப்பியல். அங்கேயும் அப்படித்தான். இந்த தாரனடா நாளைக்கு தாரன் உனக்கு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் தாரண்டு வேறு அடிச்சு போட்டு போனீங்க.
ம் எங்களை மாதிரி டெய்லி குடிக்கிற கஸ்டமரை நீ இழந்து ஓடாத, விளங்குதோ?
கடைசி வரைக்கும் இல்லை.
ஆ
அது காசு தந்து குடிச்சா தான் எனக்கு பிரியோசனம்.
போடா போடா, எடுத்தோண்டு வாடா, எடுத்தோண்டு வாடா,
காசு இருக்கடாங்க எடுப்பு பிச்சு மணி எடுப்பு கிடக்கு.
நம்பலாமே
5000 ரூபாய் காசு கிடக்கடா. நீ தார அரை போத்தர ஒரு போத்தல் தரப்புறா. இப்ப ஒரு 3 போத்தல் கொண்டு வா கதையை விட்டு.
அடுத்த அடுத்த
கொடுக்கலாமோ?
நீ வாய் ஒவ்வொரு நாளும் ஒரு 3 போத்தல் வாய் ரெண்டு பேருக்கு 3 காணும் போடா காணா.
ஆனா அது
என்ன உனக்கு 6 போத்தல் பின்னேரம் ஒருக்கா வரலாம். இல்லை
ஓ கொண்டு வாடா.
அவன் தவற நேரம் இந்த ஆட்டு பொரியல்கள் அது இதுகள் அதெல்லாம் இப்ப செய்ய பொரியல்
என்ன
எது
ஒட்டு கேட்காத ஆட்டு பொரியல்கள் குடல்கள் வறுவல்கள்.
முதல் நீங்கள் இதுக்கு காசை தாங்க, அப்புறம் ஆட்டு பொரியல் பாப்போம்.
விடு விடு
ஆட்டு பொரியல் கேக்கு
வாங்கடா. அவன் தவறணையில சைட் டிஷுக்கு முட்டை பொரியல், ஆட்டு வறுவல்,
ஊத்தி போடாத. என்னடா கல்லண்டா கழனி தண்ணி மாதிரி கொண்டு வந்து விடுறான், கோதாரி விடுவான்.
இதுதான் நம்பர் ஒன்.
குடல் கறி எல்லாம் வச்சிருக்கிறான்.
ஒன்றும் கலப்பட மாட்ட கல் இது.
ம் வழியில ஊத்தாத.
கொஞ்சம் மனம் வித்தியாசமாகடா பாரு.
அடே மணக்காம குடிங்க, குடிக்கிறதா குடிக்கிறவ மனம்
இல்லாட்டி நீ அங்க அங்க தரைக்கெல்லாம் மேல இதெல்லாம் கிடக்கும், அங்க இது கிடக்கான என்ன பூச்சிகள் வண்டுகள் எல்லாம்.
எது அதெல்லாம் கலப்படமான கல். இதெல்லாம் சுத்தமான ஒட்டப்பன கல் இது. குடிங்க வா.
ஒரு கிழமை மழையோட வயிற்றுக்கு அந்த பானம் இல்லாமல் பட்டா பாடு என்றா யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு கல்லு குடிக்காட்டி உடம்பு ஒத்துழைக்குது.
அட இதேதோ அதான் என்னடா வேற வேற புளிக்கிறடா கல்லு. இவன் ஏதோ கிடக்குறான் போலடா.
உவன் வெறும் ஒரு கலப்பட முத்துவன்.
என்ன ஏதாவது கிடக்கு?
எது
கொண்டு வாடா, ஏதாச்சும் சுட்டு கிட்டு கருவாடா கொண்டு வா.
அது வேற தேவையா?
தவறான திறக்க போறோம். முழு அங்கத்தே மாதிரி எல்லாம் இருக்குது.
அடே காசு வந்துடுவீங்களோ?
5000 ரூபா கடை இடுப்புக்கு 5000 ரூபா கதையை விடுவோம்.
காசு இவர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான். கடன்னு சொன்னா அப்புறம் கடன் பிரச்சனையாயிரும்.
திருப்பி திருப்பி காய்க்கா போய் எடுத்தோன்னு வாடா போடா.
ஒரு நம்பிக்கையில போறான்.
கொஞ்சம் புளிப்பு கூடுவா தாங்க.
இங்கே என்டைக்கு மனம் வந்துட்டான். இங்கே என்னடாப்பா தெரியல, அண்டைய கொஞ்சம் தெரியல.
டைகர் குடிக்க போறியே?
சே அண்டைக்கு வச்சு சுழண்டோண்டு போய் பூக்கண்டு கவுள் இருக்கு.
அது இத குடிக்க போறியே?
சரி முதலுக்கு வைக்காத கொண்டு வா.
அவன் மனம் பிடிக்கல.
ம் கருவாடு என்ன வேற என்ன கிடக்கு? வெங்காயம் கிடக்கும்.
இந்தாங்கோ இதுதான் கிடக்கு.
வெங்காயம் வச்சு அஞ்சே வர்றாது மணியா கொண்டு வந்துட்டான்.
மணியா
அடிங்கோ
இது என்னடா இது களியா கிடக்குது?
கலியா கிடக்கும்.
என்ன இது
என்ன அது?
சாப்பிடுங்க.
அது என்ன களியா வச்சு கிடக்குது?
என்னன்னு சொல்லண்டா?
ஊர் ஊரோட.
ஊறுகா ஊறுகா அது
ம்
எந்த ஊர்ல ஊறுகாய் அப்படி கிடக்கு?
கூட தெரியலையே. என்ன நீங்கள் ஊறுகாயும் தெரியாது உங்களுக்கு? அங்க வந்தெல்லாம் குடிக்கும் போதெல்லாம் தெரியுது, தெரியுது, இங்க தெரியல என்ன?
கருவாடை என்ன சூடையோ இது எல்லாம் தொண்டனும்.
எல்லாம் நல்லது நல்லதுதான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீ எப்ப இது துறக்கிற பிள்ளை?
நான் துறக்கிறதுக்கு தான் இப்போ அவரோடையும் சண்டையாகி போச்சு இல்லை.
அவன் கதையை விடு.
நீங்கள் உங்களை மாதிரி இப்படி 10 பேர் கடனை வச்சுட்டு போ, அவன் என்னோட ஏற ஏற ஏறி கொண்டிருக்கான். இப்போ அவருக்கு எதிராக நான் இங்கே துறக்க போறேன்.
அவன் சரி நீ துறா,
இங்கே கஸ்டமர் இங்கே வரணும். அதான் நான் இப்போ அது கடன் வைக்கிற கஸ்டமர் வந்தால் கஷ்டம் எனக்கு.
நாங்கள் ரெண்டு பேரும் பெற வைப்போம். அப்படி எல்லாம் இருக்காது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு உதவி செய்கிறோம். நீ இங்கே கல்லு கொட்டில வடிவா தர.
இப்படித்தான் அங்கேயும் சொன்னீங்கள்.
சரியோ?
உன்னைய நாங்கள் பொத்தாக்கி விடுறோம்.
அதாவது இந்த மீன்களுக்கு முள் இல்லாம மீனை வந்து சுடு.
ம்
ம்
அடுத்த முறை வரைக்க மீனுக்கு முள் இருக்க கூடாது. உனக்கு அப்புறம் நடெலும்பு பிரிப்பேன் நான்.
மீனுக்கு முள் இருக்கக்கூடாதுன்னா நான் உசுரோட உள்ள மீனுக்கு முள்ளை தான் பிடுங்க.
ம் எடுத்து வா, கல்ல கொண்டு வாங்க.
என்ன அது கிடையாது குடிச்சு போடுங்க.
ம் எடுத்தா வேறு எடுத்தா.
உங்க இன்றைக்கு ஒரு கட்டம் கட்டம் கொடுக்கத்தான்.
அடி வண்டியில வண்டு வருதுடா, கொண்டு வா. வேற எங்க பனையில கிடக்க நிக்கிறாங்களா மேல சீவாங்க.
அது சீக்கிரம் இங்கே எடுத்த உடனே உங்களுக்கு அப்படியே இறக்கி தருவாங்க. இங்கே கொண்டு வாங்க.
அந்த மூளை பனையில சீவ சொல்றான்.
விளையாடி போன்றீங்க
சரி, அந்த மூளை பனையில நல்ல நல்ல கல்லடா.
எல்லாம் சீவலாம் பிடிங்க. முதல் காசு காசை இன்றைக்கு பார்ப்போம். இன்றைக்கு என்ன செய்றீங்க? காசுகளை கொடுத்து குடிங்கடா.
விடு விடு. ஆமா,
எத்தனை பேருக்கு உங்களால் வேலை போகும் தெரியுமா?
ஆ ஊறுகா மணியா கிடக்கு.
அப்போ அங்கால பக்கம் போறே இல்லையே. பவன்ட்ட தவறான பக்கம் போறே இல்லையே.
யார் நாங்க போறோம்?
நீங்கள்
நாங்க
அங்கேயும் போயிட்டு இங்கே வாரீங்க.
அங்க போனாங்க. இப்ப 4 நாளா போயில்ல.
கடனை கட்டணும் இங்கே வந்துட்டீங்க.
சீ
விசர்க்கதை வர என்ன காது கொடுக்க வக்கில்லாதாக்களை நாங்கள் அவன்கிட்ட காதையெல்லாம் கொண்டு எல்லாம் முழுக்க கொடுத்தாச்சு.
அப்பே திடீர்னு இங்கே வந்துட்டீங்க. இங்கே நான் இன்னும் ஒழுங்கா துறக்கவே இல்லை. அதுக்குள்ள வந்திருக்கீங்களா? தான் நானே ஒளிச்சு ஒளிச்சு
அதான் நான் எங்களை அது கொஞ்சம் தூரம்,
Pichumani
தான் வியாபாரம் செய்கிறேன்.
அது எங்களை கொஞ்சம் மணியா.
ஊறுகாயோட சாப்பிட்டு பார், வெங்காயத்தை மணியாகிற.
ம் அதுங்களை தூராங்க.
ஆ அப்ப இதாண்டா கிட்ட.
நீ இதில் திறந்துட்டியேண்டா, நீ இதில் திறந்துட்டியேண்டா,
இந்த கதையை விடு.
ம்
இனியும் கூட இதுக்கு தான் டெய்லி வருவோம். மற்றது எங்களை மாதிரி அடிக்கிறார்கள் ஊருக்கு இருக்கிறாங்க.
ம் கடனுக்கு அடிக்கிறாங்களோ?
எல்லாருக்கும் இந்த இடத்த காட்டி விட்டோம்டா சக்கரை வரையில அவங்களெல்லாம் நீட்டான ஆக்கலடாப்பா.
அப்ப எங்களை மாதிரி அடிக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான்.
அப்போ அவங்க வந்தெல்லாம் இதாண்டுவாங்க.
ம்
விளங்குதா? நீ கதியா வந்து கடையை திற. விளங்குதா?
நம்பித்துற நானும் ஒன்றும் வந்து போனாவே நிறைய பேர் வந்து குவிவாங்க.
ம் ம்
ம் அந்த நம்பிக்கையெல்லாம் துறக்க போறோம்னு பார்ப்போம். கொஞ்சம் காசு வரும். இப்பதான் சாமான்
ஆனா மாதம் முடிவெல்லாம் காசு கேட்கணுமா சொல்லிக்கிறார்.
என்ன இது என்ன
அண்ணாக்காட்ட வந்து உடனே கேட்க கூடாது. ஏண்டா
ம் ம்
இது என்ன மாத சம்பளமே? அண்டைக்கு குடிக்கிற உடனே உடனே தரணும். இந்த வேலை பூரா தெரியாது.
ம் ம்
அப்புறம் குடிச்சு போட்டு காசு இல்லைன்னு சொல்லக்கூடாதான்.
ம்
கருவாட்டையெல்லாம் ஊறுகாயில தொட்டு போட்டு சாப்பிடவே நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஏய் வேணா கதையை விட்டுட்டு கெதியா நல்ல தவறணையா போட சொல்லு.
ம் ம் ம்
தவறணையில ஏசி கீசி எல்லாத்தையும் கட்ட சொல்லு.
ம் ஆ
எல்லாம் தேவை. சும்மா தவறணை என்றா போல கொட்டில போட்டு அப்படி இருக்கக்கூடாது.
ம்
என்ன இந்த காலத்துல எல்லா வசதியும் தவறணையா போடுங்க.
என்னடா ஏன்டா வெயில் காலங்கள்ல வேர்க்கு.
அது என்ன பார்காரர் கொண்டு தவறணாரர் கொண்டு எல்லா வசதியும் கொண்டாங்க.
ம் அவன் அந்த
அந்த வைஃபை கிஃபை எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லு.
ம்
அங்கே அந்த வார்க்காரன் இருக்கான்லோ, அவன் அவன் இதுலேயே எல்லாம் பொறிச்சு அவிச்சு ஏதோ எல்லாம் விற்கிறான் கொடுக்குறான்.
நீ ஏறி போச்சு.
இவன் பாரு, இவன் வீட்டை இருந்து தனிண்ட தான் கொண்டு வந்திருக்கான்.
நான் வார், நான் போயிட்டு வா.
எங்க போத்துல? ஏய் போத்துல கொண்டு வா.
ஏற்கனவே 2 போத்தல் முடிஞ்சது.
ம்
காசை முழுது தாங்க.
உன்னை ரெண்டு போத்தல் முடிஞ்சா நாங்கள் இப்ப வெறியன்னு சொன்னாங்கல்ல கேட்க.
போறோம் வா, எனக்கு கொஞ்சம் வேலாட வா.
ம்
அரே வெறிய வர இல்லையடா, ஏறது இல்லையடாப்பா, கொண்டு வா போது.
கொண்டு வாடா. ம் ஆட்டி ஆட்டி நீ ஆட்டி இந்தாக்க எடுத்து வாங்கு. மற்ற நீ என்ன அவனுக்கு சொல்கிற? அப்புறம் அந்த அவன் காசெல்லாம் கொடுத்தாச்சுன்னு. இந்த அவன் காசு எங்கே கொடுத்தேன்?
கொடுத்தா அது கொடுத்தான்னு சொன்னா தானே அவன் நம்புவான்.
கொடுக்கலையே.
அதுக்கு
இப்போ அவன் நீ அண்டையை வந்து கேட்டுட்டு போனவன் காசு எப்போ தருவியன்னு.
அதான் நாலஞ்சு நாள் அங்கால போயிட்டு இவனுக்கு சொல்லக்கூடாது.
ம் என்ன அந்த காசு நீ தான் கொடுக்கணுமே.
என்னடா
நம்ம என்னோட உழைப்பு பிழைப்பு ஒன்று இல்லை.
எனக்கு நிறைய நானும் விட அங்கே அவன் அந்த வேலையை போன கூலிக்காரன் அவன் தாரான் அவன் போய் காட்டுறான்.
நீ இந்த முறை கட்டு, நான் அடுத்த முறை கட்டு. ம்
என்ன நேரி ஒரே நேரி முறிக்குது.
ம்
வேலை செய்தாலும் காசு தாராங்க இல்லை கல்ல பயில.
முதல்ல அந்த கோபுரங்காரன் வீட்டை போய் இரவு தண்ணியை ஆட்டி நொறுக்கி போட்டு வெறியில போய் ஆளுக்கு வெளுப்போம்.
ம் ம்
அண்டா தான் சரி.
வெளுக்க வேணும். நாட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் வெளுவுதான் சரி. இந்த உங்க எங்க ஒரு தான் களவு எடுத்திருக்கிறான்.
அந்த 300 பவன்
ஓ நீ பார்த்திருக்க, நேற்று வாசல் பார்த்தேன்.
அவன் யாரோ வெளிநாட்டுக்கு அவன்
அவன் வயித்த கடிக்கிறானா? பிடிக்க போறாங்களுக்கு வயித்த கடிச்சிருக்கு.
போலீஸ்கா இவர் வந்து காசு கட்டா இவற்றை வைத்தா கடிப்பான்.
யார் இவருக்கு யார் காசு கொடுக்குறது?
இவர் இப்ப வருவார். ம்
இவர் முதல் தவறானையா திறக்க வைப்போம். வேணும் வேண்டாம் அவனுக்கு ஏதும் உதவி செய்து கொடுப்போம். விளங்கு வேலையில செய்து கொடு. ஓ
கொண்டு வா, காணாது.
தலையை சாப்பிடு.
இது தலையோ அது? இது என்ன வால் மாதிரி கிடக்கு?
இந்தாடா பச்சை மிளகாய்.
வர வர மீனும் விலது குறைஞ்சதா பிறக்குது போகுது. பச்சை மிளகா, பச்சை மிளகாய் தாரா பியா. அன்னைக்கு இப்படித்தான் தந்து நான் எல்லாம் உரைப்பில் அது ஓடப்பட்டு தெரிஞ்சது.
மணியா இருக்குடா டேய்.
சரி, அது எனக்கு வேண்டாம், பச்சை மிளகாய் வேண்டாம்.
இது விலை குறைஞ்ச மீன் தான்.
ம்.
வேற தலை சொத்தியா கிடக்கு.
தலை ஒரு பக்கம் நிற்குது. ராயேஷ் மாதிரி தான் தலை, அவரை மாதிரி தான் அவர்கிட்ட மீன் பெரட்டு. ராயேஷ் பல்லு முழு நீ அடிச்சிட்டியா?
பூமரா
வாங்க, இன்னொரு போத்தல் வாங்க, காணாது.
ஆ
வாடா, இங்க வாடா. பின்னுக்கு பின்னுக்கு போய் என்ன ஏறானது தெரியாது.
உங்களோட ரெண்டு பேரோட கிறந்த
வாடா இங்கடா, எடுத்தா எடுடா, இருக்காது, எலும்பு எடுத்தா
எங்கடா டேய், என்ன செய்ய? எடுத்து வா, எடுத்து வா.
அடே ஏற்கனவே ரெண்டு போத்தல் முடிச்சிட்டீங்க.
எடுத்தாடா, பையா
வாரவங்களுக்கு வச்சு கொஞ்சம் வைங்கோ, மிச்சம் வைங்கோ.
நீ கதையை விட்டு எடுத்து வா.
முதல் காசை காட்டுங்க பாப்போம். எனக்கு என்னமோ உங்கள சந்தேகமா கிடக்கு.
எடுத்துட்டு வாடா அவன்.
நீ இப்ப எடுத்து வர போறியோ இல்ல நாங்கள் எடுக்கவோ இல்ல நாங்கள் பனையில ஏறி சீவி இறக்கவோ?
அது வேற வச்சா அவசரப்பட்டு
இல்ல இவற்ற விஷற்கதைக்கு காலில் கட்டி சரத்தை மடிச்சு கட்டுனா நான் இப்ப மேல நிற்பேன்.
வேண்டாம்.
இவங்களுக்கு வரியாருன்னா இவங்களோட கதைக்கவும் முடியாது.
இல்ல எங்களுக்கு என்ன இப்ப நாங்கள் வேலை, அடே எல்லா வேலையும் நாங்கள் செய்வோமாடா.
காசு வந்துட்டு போயிட்டு நாளைக்கு
எங்களுக்கு நீங்கள் சுத்தாங்க சொல்லிக்கிறேன்.
இப்போ எடுத்தோண்டு எடுத்தோண்டு
காசோ காசு அவன் இடுப்புல இருக்கிற எத்தனை லட்சம் வேணும்டா உனக்கு சொல்றான். Pichumani நீ சொல்லு. இவனுக்கு இவன் நினைச்சிட்டு இருக்காங்க எங்களுக்கு வெறியில நாங்க கதைக்கிறவன்.
எடுத்தோண்டு வா.
கல்லு குடிச்சு நாங்க வரைக்கிறோம். எத்தனை ஓத்தல்றா?
ம் ம்
அவன் தவறணையில அப்படி அடுக்கி அடுக்கி விடுவன். பெரல் வரல.
ம்
இவனுக்கு சொல்லணும் முட்டியை தான் கொண்டு வந்து வைக்க சொல்லு.
ஆ
இனி பெரல் கொண்டு வரக்கூடாது. பெரல்ல இருக்கிற இது சுவை இல்லாம இருக்கணும்.
அதேன்னு சொல்லாம கிண பேட்டை இதுகளை கொண்டு வந்து ஒன்றுக்குள்ள கலக்குறாங்க.
இது மாத்தணும்.
நாங்கள் தனிப்பனியாக வாங்கி எடுக்கணும்.
இந்த அப்படிங்கோ ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தயவு செஞ்சு குடிச்சிட்டு காசை ஐயோ நான் சாப்பிட்றேன் இல்லை.
இந்த கருவாடு சாப்பிடுங்க. சாப்பிட்றா அப்படி அன்னதாரம் சாப்பிடு. அரே அண்ணா பாசவாதாரம் சாப்பிடுறா.
அண்ணா பாசமா திறக்க சாப்பிடணும்.
இதை தந்து ஓட போற காசு.
அரே சாப்பிடுறா. ராயா சாப்பிடு. இந்த
ஐயோ ஐயோ
ராயா சாப்பிடு. ஏய் இந்த விழுத்தி போடாடா, விழுத்தி போடா.
ஐயோ
அரே குடுறா பச்சி மணி குடு குடு.
அந்த அப்படியே பொக்கெட்டை வச்சுட்டு அப்புறம் பின்னேரம் சாப்பிட எடுத்து மறக்காம.
இந்த இது ஒன்று கொடு.
இதே பின்னேரம் எடுத்து சாப்பிடு பொக்கெட்டுக்கு வாயா பொக்கெட்டு.
இந்த இந்த ஊறுக கொடு, எல்லாம் கொடு கொடு கொடு.
ஆ இந்தா நான் அதே பின்னேரம் எடுத்து மிச்சத்தை சாப்பிடு பின்னேரம்.
தாடா
ம்
அடே அக்க போர் பிடிச்சவங்களா
ஊத்தாத. ஏய் ஊத்தாதா.
விடு கருவாட்டு விடு கொஞ்சம் மர.
ஏற்கனவே ஏறி போச்சு. காணும் இது
இங்க எனக்கு விட இல்ல
இது என்ன ரெண்டு பேருக்கும் அரைப்போத்துல வேற இல்லை விடு.
விடு.
காணு காணு. ஐயோ
ம் இருக்கு கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு.
கெதியா குடிச்சிட்டு தம்பியா உண்மையா கிளம்புங்க. ஐயோ உங்களை நான் கும்பிட்டு
சரி.
அடே அந்த ஃபேனை போடுச்சு, வேக்குது அன்னைக்கு வேக்குது.
கேட்குறேன். ஃபேனோ? ஓ வேக்கும் வேக்கும்.
ஃபேனை போடு.
கருவாட்டுக்கும் வெங்காயத்துக்கும் 100 ரூபா களி.
ம் அடே கருவாட்டை கல்லுக்க சூப்பி சாப்பிடலாம். நல்லா கிடக்கு.
இப்படி துவச்சி போட்டோம்.
இந்த பிஸ்கெட் சாப்பிடும். என்னடா
நீ என்ன அரியன வேலையெல்லாம் சொல்லி தர அதுக்கு துவைக்க கூடாதா? அப்பா.
அடே மனுஷர் ஊர்ல நடக்கிறதும் வீட்டுல நடக்கிற பிரச்சனையில கூட அதுக்கு தீர்வு காண இல்லாது கோஆபரேஷன்ல வந்தாதான், இதை விட்டாதான் மனுஷர் எல்லாத்தையும் மறந்து நிம்மதியா இருக்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
ஆ ஆ ம் ம் ஆ இதுல இருக்க சந்தோஷமா கிடக்கு.
அட வீட்டை போனா மனுஷி ஒரு பக்கம் சண்டை, பிள்ளைகள் ஒரு பக்கம் சண்டை, மாமனார் ஒரு பக்கம் கிரந்தம்.
ஆ ம் ம்
அப்ப ஊருக்காக தொடங்கியாச்சு.
டேய் இறக்கிட்டு அடுத்த கல்லு கதையை விட்டு அன்னையாக்கள் 6 மணி ஆகும் போவ.
டேய் சத்தம் போடாடா பிரியா. ம் 6 மணியாம்.
6 மணியோ சரியாப்பா எனக்கு இன்றைக்கு.
ஆ மிச்சம் கிடக்கிற மிச்சத்தையும் கொண்டு வாடாப்பா.
இறக்க சொல்லு.
இறக்கு விரட்டு என்ன உணவு விரட்டு இல்லை.
அவன் கல்லுகள் இல்ல, அப்புறம் கல்லும் கலந்து அப்படி ஒரு இதா செய்து வச்சுக்கிறாங்க. கல்லு தனி கல் இல்லையடா, தனிப்பன கல்லுகளை இந்த ஊறுகாய் எடுத்து
மணியா இருக்கும். நான் ஒன்று யோசிக்கிறேன், நாங்கள் இப்படி கேவலமா ஒவ்வொரு தட்ட கல்லு கொட்டலுக்கும் போய் தாடா தாடான்னு கெஞ்சி குடிக்கிறதுக்கும் பார்க்க நானும் நீயும் ஒரு கோஆபரேஷனை திறப்போம்.
என்னடா ம் ம் மணி
எப்படி விளையாட்டு? நானும் நீ ஒரு கோஆபரேஷனை திறந்து திறந்து விற்கிறேன்.
திறந்து ம் குடி
நாங்களே பிடிச்சி போட்டு நாங்களே அங்கே படுத்து நித்திரையை கொண்டுட்டு விடியாலே போவோம். கொண்டு செய்வோம்.
இதுதான் சரி.
இவரை பேர் துறக்கிறதுக்கு நிற்கிறாரல்லோ, இவரை கேட்டு ஐயா சாமி நீ திறண்டு திறக்க வச்சு எல்லாம் திறப்பு விழா எல்லாம் செஞ்சு போட்டு இவரை சுழட்டி அடித்து கலைப்போம்.
ம் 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 ம்
கலைச்சி போட்டு இதை சுருட்டி எடுப்போம்.
ஓ Akkuddi Pichumani கல்லு கொட்டில்.
கல்லு கொட்டில் கிளை 72 எடுத்து எடுத்து அடிப்பு
குடிச்சதுக்கு காசு தான் கூட.
அடே கேட்கிறாங்க.
கேட்டு நிற்கிறான்.
இடுப்பு கிடக்குது. எத்தனை லட்சம் வேணும் உனக்கு
அண்ணா வயசண்ணா கொண்டு வாண்ணா.
ஆமாம், இங்க முடிஞ்சது முடிஞ்சது.
தம்பியடா?
இல்லைண்ணா இந்த வருங்கப்பு கிடக்கண்ணா காசு தரலாமண்ணா வாண்ணா.
காசை கொண்டு வாங்க முதல்.
ராஜேஷு
இந்த அடிமண்டியடா. டேய் நல்ல கல்ல கொண்டாடா. டேய்
ராஜேஷு
அடே
அடே என்றபடி வாடா, கொண்டு வாடா ராஜா.
கொண்டு வா, அன்னைக்கு கொண்டு வா.
ராஜேஷு கொண்டு வா, கல்லு கொஞ்சம் கொண்டு வா ராஜேஷு. அடே துளைவானே வாடா, இஞ்ச வாடா, ஊத்துறா கொஞ்சம் கல்ல ஊத்துறா.
அறிவா அறிவா.
ஐயோ நீங்க வெறியன்னா என்ன செய்ய தெரியாத சத்தம்.
எங்க எங்க
எங்க
தம்பி முடிஞ்சது,
என்னடா
நான் இப்ப பாத்துறான் நான் டே மிச்சத்தை கொண்டு வா,
ரெண்டு பேரும் கிளம்புங்க.
கொண்டு வா. அப்ப காசர மாட்டேன்னு சொல்லிக்கிறேன்.
கிடந்ததை கொஞ்சம் ஊற்றி போட்டு கொண்டு வா.
Pichumani நீ இடுப்பு காசை கொண்டு வா, கொண்டு வா.
அடே விளையாடாம உங்களுக்கு காசை தந்துட்டு போங்க.
இவட்ட கதை போல
இப்பதான் நானே ஆரம்பிச்சிருக்கேன், அப்புறம் விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
ஆனா நீ கொண்டு வா, கிடக்கிறத கொண்டு வா.
எனக்கு தெரியுமே.
கிடக்குறா கொண்டு வா.
இப்போ
அடே என்னடா 6-7 போத்தல் குடிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அந்த போத்துல கொண்டு வா,
நீ என்னடா?
போத்துல கொண்டு வா, நீ கொண்டு வா. மிச்சம் கண்ணா கொண்டு வா,
இன்னும் ஒருக்கா தான் தருவான், குடிச்சிட்டு கிளம்பிடுவோம்.
கொண்டு வா.
சரியா?
மற்ற ஓ சரி, மற்ற தவறணையில 2 கட்டிலும் போட்டு
ஆ ஓ கட்டில போட்டு தலைவணியும் போட்டு வந்து நித்திர கொள்றேன்.
தலானி ஒரு பேனுகளும் போட்டு வச்சுங்கன்னா நாங்கள் வந்து எத்தனோட அப்புறம் பின்னேரம் குடிச்சிட்டு வீட்டை போகலாம்.
நீங்க வந்து நித்திர கொள்ற. ஆ பின்னேரம் குடிச்சிட்டு வீட்டை போக மாட்டீங்க, இங்கேயே தான் கிடப்பீங்க.
அடே என்ன
குடிச்சிட்டு போய் இந்த ரோட்டு வெள்ள படுக்க தேவையில்லை, இங்கேயே படுத்துட்டு போகல.
ஏன் போல ரோட்டு வழி போடுவான்.
எடுத்து கொண்டு வா.
தம்பி இங்கே சொல்லி போட்டேன், நின்று ஒருக்கா தான் தருவான், குடிச்சு போட்டு காசை வந்துட்டு கிளம்பிருக்கோம், அவ்வளோதானே.
சரி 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 எடுத்து வா.
அப்புறம் கதை கதையா இருக்கும்.
ம்
சரி மிதிச்சாதான் சரி போல.
வரட்டும், வேற காசு உண்டாய் கொடுக்கக்கூடாது.
இன்றைக்கு வேணா அப்புறம் நாளைக்கு இவருக்கு வச்சு செய்யும்.
ம்
எங்களுக்கு வரியண்டா எங்களுக்கு எதை சொல்றான்.
அங்கேயும் இப்படித்தாண்டா வா ஊத்துங்கோ ஊத்துங்கோன்னு நல்லா ஊத்துனான். கடைசியா என்ன செஞ்சீங்க?
வடிவா புல்லா ஊற்றணும் மே, முழுக்க முழுக்க ஊற்றணும்.
எனக்கு ஊற்றி விட்டீங்க. கடைசியா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து முழுக்கா ஊத்துறாக்கு இங்க
வடிவா வடிவா ஊத்து. ஏ இது என்ன இது?
காணும் காணும்.
நீ என்ன வரி
ஏற்கனவே அங்க 3 4 போத்தல் போயிட்டு விளையாடுறீங்க ரெண்டு பேரும் நின்று.
நீ?
அரே விடுறா அவனுக்கு.
ஆனா ஒரு போத்துல நெல்லி போட்டு நீ வெறியர்னு அரை பத்து தந்து அந்த போய் காட்டுற.
ஏ 3 போத்தல் ரெண்டு மூன்று இதுக்கு அப்படி ஏ
விட்றா முழுக்க, விட்றா விட்றா முழுக்க விட்றா.
இஞ்சா Pichumani நான் இந்த அப்படி குடியா நீ குடி.
நாங்கள் ஊற்றி அடிப்போம், நீ அடிப்போம். மிச்சத்தை அதுக்காக ஊற்று, முழுக்க ஊற்று, முதலாவது முழுக்க.
ம்
சரி சரி
என்ன அவன் பாதி வந்துட்டு விட்றா அப்படியா?
இங்கே பரவாயில்ல பரவாயில்ல, நீ குடிமா குடிடா நீ குடிடா
விட்றா. நான் அடி பாதி பாதி அடி.
ஆக்கு குடிச்சனா தெரியல இன்றைக்கு உங்கள்ட்ட வந்து சிக்கினேன்.
ம் இந்தா போ, இதுக்கு கல்ல எடுத்தோண்டா மிச்சத்தை. இல்லை அப்புறம் காசு கொண்டு ஓடு.
ராக்கு பனையில ராக்கு.
காசை தாங்க.
உதுக்கா கொண்டு வந்தா தான் தருவேன்.
இதுக்கு அங்க இருந்து கொண்டாடுறது
நீ ஏறி இறக்கி கொண்டு வா.
அரே கொண்டு வா கொண்டு வா ராக்கு.
இது நாளைக்கு தான் எடுக்கலாம்.
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
ஒவ்வொரு உடனே உடனே கல் எடுக்கிறதுக்கு தானே தண்ணியை
சத்தம் போடாத. உனக்கு நீ வந்து
கெதியா காசுருங்கோ. குடி குடி கெதியா குடிச்சிட்டு கெதியா காசுருங்கோ. விளையாடி கொண்டிருக்கீங்க வாரம் போறோம்.
கோஆபரேஷன் திற கேட்கல, உனக்கு வந்து முன்னால நின்று உதவி செய்ய போறாங்க.
கெதியா காசு எடுத்து வச்சுங்கோ.
ம்
நாங்களும் நீ கவனிச்சாதான் எல்லாம் செய்யலாம், எல்லாம் வெல்லுவோம், ஒன்றுக்கும் பயப்படாத.
அதான்.
குடிச்சதுக்கு காசை தாங்கூடா.
கருவாட்டை படுத்தி போட்டேன்.
அடே கருவாடு கொஞ்சம் உப்பு கூடி போச்சு.
மிளகும் கொஞ்சம் கூடி போச்சு.
கருவாட்டுக்கு
விட்டா நமக்கு சமைச்சே கொண்டு வராங்க, உப்பு கூடி போச்சுன்ற.
அது கடல்ல பிடிச்ச
அது சுண்ணாம்பு போட்டு தடவி இறக்குறதா.
இல்ல இவனை இனி இவர் எது போட்டா என்ன செய்யணும்? இவரே மீனை பிடிச்சி வந்து காய வச்சு உப்பு அளவா மெல்லிஸ் மெல்லிஸா போட்டு மென்மையா தூவி அக்குட்டிக்கும் பிச்சு மணிக்கும் வந்து தனியொரு கருவாடை இவர் ரெடி பண்ணி சுட வேணும்.
நாங்கள் என்ன செய்ய போறோம் சொல்லாரும்.
அடுத்தது பாறையில இதுல இருந்து நாங்கள் வரையக்க இந்த வறுவல்கள் ரத்த சுண்டல்.
நாங்கள் ஒரு நாளைக்கு சமையல் சாமான் எல்லாம் வாங்கி வந்து கோஆபரேஷனில் வச்சு சமைப்போம்.
ம் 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 இல்ல இவருக்கு எல்லாத்தையும் கொண்டு தானே.
இவருக்கு சமையல் காட்டுவோம். நீ ஆட்டி பயப்படாம
இல்ல முடியுது.
நீ அடி பயப்படாம அடி முழுக்க அடி இழுத்து விடு. வேற அடக்கோடா
தண்ணி தான் கிடக்கு.
கொண்டு வாடா கல்லு. இப்போ ரக்க இல்லையா நீ?
பச்சை தண்ணி ஒரு நாள் உடனே உடனே இறக்குறாங்க. என்ன பைப்பை திறந்து விட்டா வாரது.
ஆ அப்பா போ, உனக்கு காசு இல்லை போ, நீ குடி. இல்லை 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 இல்லை. ம் இல்லை, அப்படித்தான் அப்படித்தான்.
முடியுதுடா, முடியுது, போறடா.
இல்லை இல்லை அப்படாங்கடா அப்பா தூக்கி கொடுத்துட்டு போட்டுட்டு வா.
அங்க முடிஞ்ச
ம்
ஏய்
போடா ராயேஷ்.
இந்த கருவாடை வலிக்கிறோம்.
ஆறா எல்லாம் எடுத்து எடுத்து போயிடா.
போ போ கருவாடை.
சரிடா, 2500 ரூபா.
ஆ ஒரு காசும் இல்லை உனக்கு ராயேஷ்.
காசு அடே அடே இப்படி ஆடா இங்க ரெண்டு பேரும்.
அந்த கதை வேண்டாம். நீ அள்ளு தந்தனியோ அள்ளு தந்தனியோ.
அக்குட்டி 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 சரியோ கதை இவங்களை நீ என்ன வேற ஒரு உருவத்துக்கு அடே தரலாம்டா நீங்களடா.
ம் டேய் சத்தமாடாடா. நீ இப்போ அரைவாசியோட நிப்பாட்டி போட்ட, மிச்சம் தரே இல்லை. இப்போ கிடாக்கோ காசு வேணுமா?
என்ன மிச்சம் தெரியல. அடே முழு போத்தலையும் அடிச்சு போட்டு.
நான் காசு வேணுமோ?
ஓ ஓ
காசு வேணுமாடா? கல் எடுத்தா அடுத்தா கிடாக்கோ இல்லையே இல்லை.
அது இனி நாளைக்கு தருவாரு.
ஆ அப்போ பெய்யா போ விட்ட போ. ஆ
அஜி அந்த பிச்சை ஆக்கோடி ஏ ஆக்கோடி ஆக்கோடி
ரத்த சுண்டல்
ரத்த சுண்டல் கிடாக்கோ
எத்த சொல்றாள்
கொண்டு வா.
கிடாக்கோ கல்லு கிடாக்கோ கல்லு கிடாக்கோ.
கிடக்கு அங்க கடையில கிடக்கு. விளையாடாம காசை தாங்க.
அப்போ உன்னாட்ட ஒன்றும் இல்லை. அப்புறம் காசு தான். வா
இதே தாண்டா அங்கேயும் செஞ்சீங்க.
வா வா
சரி, நன்றி, வணக்கம். நாளைக்கு எடுத்து நல்லா இறக்கி வை.
நல்லதா ரெண்டு பேருக்கு மண்டையில இறக்கி விடுறேன்.
ஓ, தனிப்பனையா இறக்கி வை. மற்றது ரத்த சுண்டல்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.